ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செகண்ட் சிவி வந்து எப்படி இருந்தது, கடந்த இரண்டு நாட்களாக நடந்த செகண்ட் சிவி எப்படி இருந்தது, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஆப்சண்ட் ஆனாங்க, இந்த செகண்ட் சிவியில் அனைவருமே சென்ற அனைவருமே வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதா, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து இந்த செப்டம்பரில் நடக்குமா இல்லை வந்து அக்டோபரில் நடக்குமா, தேர்டு லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றவா அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஜூனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தது. ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேனு, ஸ்வைப்பரு, அப்புறம் நைட் வாட்ச்மேன், நைட்டு மசால்ச்சி, இந்த மாதிரியான நிறைய இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பரில் எக்ஸாம் எழுதிடணும், எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வச்சு நமக்கு சிவி அப்படின்றது வச்சுருந்தாங்க. இந்த சிவியில் பார்த்திங்க அப்படின்னா மண்டலங்கள் வாரியாக வச்சதுனால நிறைய பேர் இந்த சிவியை அட்டன் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவர்களுக்காக செகண்ட் சிவி அப்படின்ற ஒன்று இந்த பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த மூணு நாட்கள் வந்து நடந்தது. இதில் வந்து எவ்வளோ பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஆப்சண்ட் ஆயிருந்தாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய பேர் அட்டன் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது தான் வந்து தகவல் வந்திருக்கு. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டன் பண்ணவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு அம் ஐம்பது பேர் அப்படின்னா ஒரு நாற்பது பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பத்து பேர் அந்த மாதிரி தான் வந்து ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து தெரிஞ்சுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எந்த விதமான ரீமார்க்ஸும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து அவங்க கேட்டதை நீங்கள் கொடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா தான் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்களே தவிர அதர்வைஸ் சிவிக்கு போன எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆகிடுவீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது பேர் போனீங்க அப்படின்னா அந்த ஐம்பது பேருமே வந்து நமக்கு ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகுங்க. ஏன்னா வந்து இது ப்ராக்டிக்கலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் தான். அதை வந்து நம்ம பிஃபோராக சிவிக்காக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடித்து அதுக்கப்புறமா நமக்கு ப்ராக்டிக்கல் பண்ணுறாங்க. எப்போதும் எந்த வருஷமும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா வருஷமும் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் தான் நடக்கும். ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். வழக்கத்துக்கு மாறாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சிவி நடக்குது, அப்புறம் ப்ராக்டிக்கல், அப்புறம் வந்து நமக்கு இன்டர்வியூ நடக்கும். ஸோ இந்த சிவியில் அட்டன் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு செகண்ட் சிவி முடித்து தேர்ட் சிவி அப்படின்ற ஒன்று வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிவிலேயே நிறைய பேர் கலந்துக்கல, நிறைய பேர், அதாவது பாதிக்கு பாதி பேர் வந்து ஃபஸ்ட்டு சிவிலேயே கலந்துக்கல அப்படின்றத நம்ம வீடியோ போட்டோம். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு ஐநூறு பேர் வரக்கூடிய சிவியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தம்பது பேர் தான் வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க. ஏன் வந்து ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க அப்படின்ற ரீசனே வந்து தெரியாமல் இருந்தது. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வேலை அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு குரூப் ஃபோர் மாதிரி எதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கனவாக வந்து இருக்குது. எப்படியானா வேலை வாங்கிடணும்னு. இதில் வந்து வராதவங்க, லிஸ்ட்டில் பேர் வராதவங்க, ஐயோ என் பேர் வந்திருந்தா நான் வந்து அட்டன் பண்ணியிருப்பேனே அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பேர் வந்தவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டன் பண்ணாமல் நிறைய பேர் விட்டுருந்தாங்க. அவங்களுமே வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு சிவி அட்டன் பண்ணல, செகண்ட் சான்ஸ் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு. ஸோ செகண்ட் சான்ஸ் வந்து கொடுத்தாங்க. யாரெல்லாம் சிவி அட்டன் பண்ணலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து செகண்ட் சான்ஸ் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ நிறைய பேர் இதில் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. முக்கால்வாசி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் தான் வந்து லீவ் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்து ப்ராக்டிக்கலுக்கு நமக்கு போதுமான அளவுக்கு ஒரு வேகன்சிஸ்க்கு இவ்வளோ பேர் அப்படின்ற மாதிரி நமக்கு ப்ராக்டிக்கலுக்கு போதுமான அளவுக்கு ஆட்கள் வந்து தேவைப்படும். ஸோ வந்து ஒரு ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வச்சுருக்காங்கன்னா அந்த நம்பர் ஆஃப் வேகன்சிக்கு ஒன்று இஷ்ட அஞ்சு அப்படின்ற விதத்தில் வந்து நமக்கு ப்ராக்டிக்கலுக்கு தேர்வு செய்கிறதுக்கு ஆட்கள் வேணும். ஸோ இதற்கும் ஃபஸ்ட்டே வந்து ஃபஸ்ட்டு சிவிலேயே முடிச்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சிவியில் நிறைய பேர் அட்டன் பண்ணாதனால தான் வந்து இந்த செகண்ட் சிவி அப்படின்றது ஒன்று வச்சுருந்தாங்க. இதுலேயுமே போதுமான ஆட்கள் கிடைத்துட்டாங்க அப்படின்னா வந்து தேர்ட் சிவி வைக்க மாட்டாங்க. இல்லை ப்ராக்டிக்கலுக்கு போதுமான அளவுக்கு ஆட்கள் வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் எந்த மாவட்டத்தில் குறைவாக இருக்குதோ அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட் சிவி அப்படின்ற ஒன்று வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது இல்லாமல் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வராமல் இன்னொரு செலெக்ஷன் அடுத்த கட்டமாக இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமா, அதற்கான லிஸ்ட்டு வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இப்போது சிவி நடக்குது இல்லையா, இவங்களுக்கு ப்ராக்டிக்கல் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு போஸ்டிங்ஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது எது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போவுமே வந்து இந்த வருடம் எழுதுனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து ப்ராக்டிக்கலு, இன்டர்வியூ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது. ஸோ ப்ராக்டிக்கல் வந்து எப்போ நடக்கும்க்கா, அதுவுமே வந்து நிறைய பேர் இப்போ இந்த சிவி முடித்தவங்க ஃபஸ்ட்டு சிவியும் செகண்ட் சிவியும் முடித்தவர்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்து எப்போது நடக்கும், செப்டம்பரில் நடக்குமா இல்லை அக்டோபரில் நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இந்த செப்டம்பர் எண்டு இல்லை வந்து அக்டோபர் மாதங்கள் நடக்கலாம். ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோ ப்ராசஸில் போயிட்டுருக்கு. எதுக்கு இந்த அளவுக்கு ஸ்லோவாக போகிறாங்கன்னே வந்து சொல்ல முடியல. ஸோ வந்து அப்போவே செகண்ட் சிவி ஃபஸ்ட்டு சிவி முடிச்சவே செகண்ட் சிவிக்கான லிஸ்ட்டு வந்து விட்டுருக்கலாம். வந்து ரொம்பவே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிலே பண்ணிட்டு தான் வராங்க. நம்ம நினச்சிருந்தோம், சரி போன தடவை வந்து ஃபஸ்ட்டு சிவி முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கான அறிவிப்பு தான் வந்து இந்த மாதம் வெளியாகும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தோம். ஸோ அந்த சிவிக்கே வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு செகண்ட் சிவி அப்படின்ற ஒன்று வைக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் நமக்கான நோட்டிஃபிகேஷனாக தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னும் ப்ராக்டிக்கல் நடக்கணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் வந்து நமக்கு பொது தேர்தல் வர்றதுனால இந்த கவர்மெண்ட் சம்மந்தமான எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ பிஃபோராகவே நமக்கு இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் வந்து முடிஞ்சிடும். இந்த சிவிக்கு செலக்ட் ஆனவங்க, அதாவது ஒன்ஸ் நீங்கள் சிவிக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் செலக்டடுன்னு தான் அர்த்தம். ஸோ எந்த வித ரீமார்க்ஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஸோ வந்து ப்ராக்டிக்கல் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் விரைவில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகும்.